எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பக்கத்தில் குங்கிலிய கலைநாயனாரை பற்றி இரண்டாவது பாடலை காண்போம். வயலெல்லாம் வெள்விச்சாலை வெள் வயலெல்லாம் விளைஞ்சாலி வரம்பெல்லாம் விளையின் முத்தம் அயலெல்லாம் வெள்விச்சாலை அணையெல்லாம் கழுநீர் சீ கழுநீர் கழுநீர் கற்றை புயலெல்லாம் கமுகின் காட புறமெல்லாம் அதன் சீர் போற்றல் செயலெல்லாம் செயலெல்லாம் தொழில்களாரே செழுந்தி செழுந்திரு கடுவு கடுவுன்றென்றும். அடுத்ததாவதாக எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பக்கத்தில் ஐந்தாவது பாடலை காண்போம். மருவிய தி மருவிய திருவின் மிக்க மருவியன் திருவின் மிக்க வளம்ப வளம்பதி அதனில் வாழ்வார் அற அரும அருமறை அருமறை முன்னூல் மார்பின் பெரு பெரு அணி பெருநி பெரு பெருநதி அணியும் வேணி பிற பிரான் பிரான்கழல் பேணி நாளும் உருகிய அன்பு அன்பு கூர்ந்த சிந்தைய சிதைய சிந்தையார் உமுக மிக்கார். அடுத்ததாவதாக நாயனாரின் கதையை காண்போம். சோழவள நாட்டில் திருக்கடவூரில் வேதியர் குலத்தில் கலைஞார் என்பவர் தோன்றினார். அவர் நாள்தோறும் காலனை காலால் உதைத்து மார்க்கண்டேயருக்கு அருள் புரிந்த அமிர்தகடேஸ்வரருக்கு குங்கிலிய தூபமிடும் தொண்டை செய்து வந்தார். ஆதலால் அவர் எல்லோரும் குங்கிலிய கலைஞார் என்று அழைத்தனர். நாயனாரின் பக்தியை சிவபெருமான் சோ சிவபெருமான் சோதிக்க வேண்டுமென்று சோதிக்க வேண்டுமென்று வறுமையை கொடுத்தார். நாயனாரின் மனைவியார் நாயனாரும் ஒரு நாள் நாயனாரின் மனைவியாரும் மக்களும் சுற்றம் பசியால் வருந்துவதைக் கண்டு நாயனாரின் மனைவியார் தனது தாலியை கழற்றி நாயனாரிடம் கொடுத்து அரிசி முதலியன வாங்கி வருமாறு அனுப்பினார். நாயனார் கடைக்கு செல்லும் வழியில் ஒரு வணிகர் குங்கிலிய போதியை எடுத்து வருதலை கண்ட கண்டு மகிழ்ச்சி அடைந்து தனது கையில் உள்ள தாலியை கொடு கழற்றி கொடு தனது கையில் உள்ள தாலியை கொடு கொடுத்து கொடுத்து குங்கிலிய மூட்டையை வாங்கி வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு திருக்கோயில் சேர்த்து தாமும் வீடு செல்லாமல் அங்கே இருந்தார். அதன் அன்று அன்று முழுவதும் அன்று நாள் முழுவதும் மனைவியாரும் மக்களும் மிக்க பசியால் அயர்ந்து தூங்கினர். அப்போது சிவபெருமான் தனது திருவருளால் அவர்கள் வீடு முழுவதும் நெல்லும் பொன்னும் குவியுமாறு செய்தார்.
செய்தார். அதனை சிவ சிவ அதனை நாயனாரின் மனைவியாரிடத்தில் அசரீரியாக தெரிவித்த பின் நாயனா நாயனாரிடத்தில் அசரீரியாக, அன்பனே, நீ மிகவும் பசியாக இருப்பாய், வீடு சென்று உண்ணுக என்று தனது திருவாய் திருவாய் மலர்ந்தருளினார். திருவாய் மலர்ந்தருளினார். நாயன நாயனார் சிவபெருமானின் கட்டளைப்படியே வீட்டிற்கு சென்று நெல்லும் பொன்னும் குவிந்திருக்க கண்டார். மனைவியாரின் வாய் மனைவியாரின் வாயிலாக அச்செய்தியை அறிந்த பின் அச்செல்வங்களை எல்லாம் சிவனடியார்களும் சிவனடியார்களுக்கும் கொடுத்து தாமும் அனுபவித்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். திருப்பனந்தாள் எனும் திருத்தலத்தில் தாடகை என்ற அம்மையார் தனக்கு புத்திர பெயர் வேண்டி இறைவன் முன் மாலையுடன் நிற்கும்போது தான் அணிந்திருந்த ஆடை நெழுகியதனால் தனது இரண்டு முள்ளங்கைகளாலும் இடுக்கிக் கொண்டு இடுக்கிக் கொண்டு வருந்துவதைக் கண்ட சிவபெருமான் தனது அம்மாலையை ஏற்றுக்கொள்ளும் விதமாக தனது திருமுடியின் தனது திருமுடியினை சாய்த்து அம்மாலையை ஏற்றுக்கொண்டார். சாய்ந்த சிவ சாய்ந்த சிவ திருமேனியின் பானத்தை நேர் நிமித்திட நேர் நிமித்திட யானைப்படை முதற்கொண்டு போர்ப்படை தளபதிகளுடன் முயற்சினை முயற்சினை எடு முயற்சினை கொண்ட சோழ மன்னராலும் முடியாத நிலையில் குங்கிலிய கலைநாயனார் தான் நிமிர்த்துவதாக கூறி சிவலிங்கத்தில் உள்ள கயிற்றை தன் கழுத்தில் கற்றி இழுத்தனர். அடுத்த கணமே சாய்ந்த சிவ சிவமூர்த்தமானது நேர் நின்று அங்குள்ள அரசர்கள் உட்பட அனைவரும் அனைவரும் மகிழ்ச்சியில் அனைவரும் ஆச்சரியத்தில் நின்றனர். பின் பல தொண்டுகளை செய்து சிவபெருமானின் பாதங்களை அடைந்தார். ஹரே ஓம்.